King Kong அவர்கள் வந்து இந்த அளவுக்கு பிரபலமா அவங்களுடைய மகள் திருமணத்தை பண்றதுக்கான காரணம் என்ன? அவர்கிட்ட எப்படி இவ்ளோ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வருது இல்லையா?
அதே நம்ம அந்த பார்வையில் நம்ம பார்க்கக்கூடாதுமா. எப்போவுமே ஒரு மனிதர் வந்து இவ்வளோ காலம் நீண்ட காலம் நடிச்சிட்டு வராரு, அவருக்கு வந்து கொடுக்கப்பட்ட பணம், அவங்க குடும்பத்தார், அவருக்கு யாராவது பூர்வீகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொத்துக்கள் ஏதாவது இருந்திருக்கலாம், இல்லை அவர் நண்பர்கள் உதவி பண்ணியிருக்கலாம். எல்லாரும் ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னா இவ்வளோ பிரம்மாண்டமாக இவரால் எப்படி பண்ண முடியுதுன்னு சொல்லி கேட்குறாங்கல்ல, அந்த கேள்வி வந்து ரொம்ப தப்பான ஒரு கேள்விமா, தப்பான பார்வையுள்ள ஒரு கேள்வி.
ஆமா, இந்த கேள்விதான் அதிகமா வருது.
எல்லாரும் அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க சில பேர்.
ம்.
அப்படிலாம் சொல்ல முடியாது. அவங்களோட பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்கலாம், இல்லை நடிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து சிறுக சிறுக சேர்த்து இருக்கலாம். ஸோ ஒருத்தர் வந்து கடனில் செத்து போயிட்டாருன்னா அடுத்த ஒரு நடிகரும் கடனில் சாகணும்னு அவசியம் கிடையாது. இல்லை அவருடைய நண்பர்கள் கொடுத்து உதவி பண்ணியிருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு கேள்வி நிறைய பேர் அதை கேட்டுட்டு இருக்கிறாங்க. இவர் எப்படி இவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணார்? இதோ இருக்குமா அசோக் நகர், இதுக்கு என்னமா ஆகிட போகுது, நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். இதோ இருக்கு, இங்கே பக்கத்தில் தான் நடந்துச்சு. அதனால் வந்து அந்த மண்டபம் இப்போ நான் கேட்குறேன், இப்போ அவருக்கு மிதமிஞ்சி பணம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். சில பேர் சொல்கிறாங்க இவர் போய் வந்து பத்திரிக்கை கொடுக்கும்போதே பணம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. அவர் பளிச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார், நான் கடன் வாங்கி தான் பண்ணுறேன்னு கூட சொல்லிட்டார். ஏன்னா அது வந்து அவருக்கு வந்து வைராக்கியம். ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு நார்மலான ஒரு பிள்ளையை பெற்று அந்த பிள்ளைக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு அப்படின்னா அது ஒரு வைராக்கியம். அவர் கடன் வாங்கி கூட அதை பண்ணலாம். அது முழுக்க முழுக்க தனிப்பட்ட ஒரு விஷயம்.